செய்தொன்னோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பயணிக்கின்ற காரணத்தினால் குறித்த பகுதியூடாக போக்குவரத்துகள் அனைத்தும் அமெரிக்காவின் ஒரு பகுதியிலே தடை செய்யப்பட்டிருந்த நிலையில் அந்த இடத்தில் சிக்கிக்கொண்ட பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மெக்ரன் சில நிமிடங்களுக்கு பாதையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காட்சிகள் இப்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு விட்டு பலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரித்து விட்டு வரும் வழியில் தன்னுடைய இரவு நேர போசனத்திற்காக அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய பிரான்ஸ் தூதுவர் ஆலயத்திற்கு தன்னுடைய வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது இடையிலே வழி மறிக்கப்பட்டிருக்கிறார் பிரான்ஸ் ஜனாதிபதி. அதற்கு காரணம் பாதுகாப்பு அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த பகுதியால் அமெரிக்க ஜனாதிபதி தற்போது செல்கிறார். எனவே ஏற்கனவே திட்டமிட்டபடி அதன் அதாவது பாதைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன என்று பிறகு தன்னுடைய வாகனத்திலிருந்து இறங்கி வந்த பிரான்ஸ் ஜனாதிபதி அங்கே அலுவலரோடு பேசிக் கொண்டிருக்கின்ற போது மன்னித்து விடுங்கள் ஜனாதிபதி அவர்களை என்று பாதுகாப்பு அதிகாரி கூறுவதை காணக்கூடியதாக இருந்தது. பிறகு பிரான்ஸ் ஜனாதிபதி என்ன செய்திருக்கிறார், அமெரிக்க ஜனாதிபதிக்கு தன்னுடைய தொலைபேசியால் அழைத்து, நான் எங்கிருக்கிறேன் என்று தெரியுமா, நீங்கள் செல்வதற்காக பாதை மூடி வைத்திருக்கிறார்கள், நான் இப்போது நடுப்பாதையிலே நின்று கொண்டிருக்கிறேன், நடுவீதியிலே நட்ட நடுவில் நின்று கொண்டிருக்கிறேன், இது நடந்திருக்கிறது, என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை என்று கூறிவிட்டு பிறகு அந்த பகுதியால் வந்த மக்களோடு செல்ஃபி அல்லது புகைப்படம், அல்லது மன்னிக்கவும் நிழற்படம், இந்த காலத்தில் புகைப்படம் இல்லையல்ல, நிழற்படம், நிழற்படத்தினையும் எடுத்துக்கொண்டு விட்டு அவர் பாதை வழியாகவே நடந்தே தூதுவர் ஆலயத்திற்கு சென்றிருக்கிறார். பிறகு போலீஸ் அதிகாரிகள் வந்து இப்போது பாதை திறக்கப்பட்டு விட்டது, செல்லுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள் போன்று தெரிகிறது. ஆனால் அது உறுதி செய்யப்படுத்தப்படவில்லை. ஆனால் அதை பொருட்படுத்தாத அவர் நடந்து சென்றிருக்கிறார் என்றுதான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஒரு நாட்டினுடைய ராஜதந்திரியை இன்னொரு நாட்டில், அதாவது பொது அமர்வில் கலந்து கொண்டு விட்டு செல்கின்ற போது இப்படி செய்யலாமா என்ற போது கேள்வி கணைகள் தொடுக்கப்படுகின்றன. இது மறுபுறத்தில் இன்னுமொரு விடயமாகவும் முன்வைக்கப்படுகிறது. ஏற்கனவே அமெரிக்க ஜனாதிபதி திட்டமிட்டு பலஸ்தீனை ஆதரித்தமை காரணமாக அவரை வீதியில நிப்பாட்டி வைத்து அவரை கேலி செய்வதற்கு முயற்சித்திருக்கிறாரா என்ற கேள்விகளும் ஒரு புறத்தில் எழுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உண்மையில் இந்த சந்தேகம் சாதாரணமானதுதான். ஆனால் எது என்னவோ அமெரிக்க ஜனாதிபதி அப்படி செய்திருப்பாரா இல்லை என்பது தெரியவில்லை. ஆனால் இது ஒரு வழமைக்கு மாறாக இடம்பெறுகின்ற ஒரு செயற்பாடு என்பதனால் தான் பல்வேறு தரப்பினரும் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். ஆனால் உண்மையில் பிரான்ஸ் ஜனாதிபதி ஒரு ராஜதந்திரியாக அந்த நாட்டிற்கு வழங்கப்பட்டிருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இப்படி இடம்பெற்றது என்பது அது கேலி செய்வதற்காக, கேலிக்குட்படுத்துவதற்காக என்று ஏற்றுக்கொள்ள முடியும். அதாவது அது நடைபெற்ற ஒரு செயல். அதாவது அமெரிக்க ஜனாதிபதி அந்த வழியால் செல்வகின்ற போது இந்த ராஜதந்திரி அந்த வழியால் வருவாரா இல்லை என்பது ஆங்கிலத்திலே புரோட்டோகால் என்று சொல்வோம். அதில் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்ததா என்பது தொடர்பில் தான் தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. அது வெளியாகுவதை பொறுத்து தான் அது திட்டமிடப்பட்ட செயலா அல்லது தற்செயலாக இடம்பெற்ற ஒரு செயலா என்பது பற்றி பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் எது எப்படியோ அமெரிக்க ஜனாதிபதிக்கு இன்றைய நாள் அவ்வளவு நல்லதாக இருக்கவில்லை என்பதனை சர்வதேச செய்திகளில் வெளிப்படுகின்ற பல்வேறு செய்திகள் ஊடாக எங்களால் ஊகித்தறிய முடிகிறது. எது எப்படியோ பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரன் அதனை நகைச்சுவையாக கடந்து சென்றிருக்கிறார். ஆனால் இதுவே பிரான்சில் அமெரிக்க ஜனாதிபதிக்கு நடந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் நினைத்து பாருங்கள். ஆனால் இது பிரான்ஸ் ஜனாதிபதி என்பதனால் அவருடைய மனதால் அதனை மறந்துவிட்டு சென்றிருக்கிறார். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.